Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 49. ஆண்ட்ரூ வெர்னட் மேம்போக்காக பிஸ்டல் துப்பாக்கியை பிடித்திருந்தார். ஆனால் அவர் கண்களில் தெரிந்த உறுதியை பார்த்த லெங்டன் அவருடன் விளையாடக்கூடாது என்று நினைத்தார். உங்களை வற்புறுத்துவதால் நான் சஞ்சலம் அடைகிறேன், வெர்னட் சொல்லிவிட்டு இயக்கத்திலிருந்த ட்ரக்கின் பின்புறத்தில் நின்றிருந்த இருவர் மீதும் துப்பாக்கியால் குறிப்பார்த்தார். பெட்டியை கீழே வையுங்கள். சோஃபியா பெட்டியை மார்போடு அணைத்து கொண்டாள். என் தாத்தாவும் நீங்களும் நண்பர்கள் என்று சொன்னீர்களே. உங்கள் தாத்தாவின் சொத்துக்களை பாதுகாக்கும் கடமை எனக்குண்டு என்றார் வெர்னட். அதைத்தான் நான் இப்போது செய்கிறேன். பெட்டியை தரையில் வையுங்கள். என் தாத்தா என்னை நம்பித்தான் இதை என்னிடம் தந்துள்ளார் என்றாள் சோஃபியா. வையுங்கள். வெர்னட் கட்டளையின்படி துப்பாக்கியை உயர்த்தினார். சோஃபியா தன் காலடியில் பெட்டியை வைத்தார். திரு லெங்டன், பெட்டியை என்னிடம் கொண்டு வாருங்கள். உங்களை எதற்காக செய்ய சொல்கிறேன் என்றால், அசம்பாவிதம் ஏதாவது நடந்தால் உங்களை சுட தயங்க மாட்டேன் என்பதற்காகத்தான் என்றார் வெர்னட். வங்கி வேளாளர் லெங்டன் அவநம்பிக்கையுடன் முறைத்தார். என்ன காரணத்திற்காக இப்படி செய்கிறீர்கள்? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? வெர்னட் வெடுக்கென்று சொன்னார். அவருடைய ஆங்கிலம் இப்போது சரியாக இருந்தது. என் வாடிக்கையாளரின் சொத்தை பாதுகாக்க. இப்போது நாங்கள் தானே உங்கள் வாடிக்கையாளர் என்றாள் சோஃபியா. வெர்னட்டின் முகம் பாவம் பேய்த்தனமாக மாறுதல்களோடு இறுகி போனது. மேடம் நெவ்யூ, இந்த இரவில் நீங்கள் எப்படி இந்த சாவியும் கணக்கு எண்ணையும் பெற்றீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் வில்லங்கமாக ஏதோ ஆகியுள்ளது என தெளிவாக தெரிகிறது. உங்கள் குற்றங்களின் பின்னணி எனக்கு முழுவதுமாக தெரிந்திருந்தால் வங்கியை விட்டு வெளியேற நான் உங்களுக்கு உதவி செய்திருக்கவே மாட்டேன். நான் முன்னமே சொல்லியிருக்கிறேன், என் தாத்தாவுடையது மரணத்திற்கு எங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்றாள் சோஃபியா. வெர்னட் லெங்டனை பார்த்தார். இருப்பினும் ரேடியோவில் ஜாக்வஸ் ஜூனியரை கொலை செய்ததோடு மட்டுமல்ல, மற்ற 3 மனிதர்களின் மரணத்திற்கும் நீங்களே காரணம் என்று கூறுகிறார்களே. என்னது? லெங்டன் விடியுழுந்ததைப் போல் உணர்ந்தார். மேலும் 3 கொலைகளா? தன்னை ஒரு முதல் குற்றவாளியாக அவர்கள் கருதியதை விட அந்த தற்செயலான எண்ணிக்கை அவரை அதீதமாக தாக்கியது. அது ஒரு தற்செயல் நிகழ்வாக இருக்க முடியாது. 3 உடன்பிறப்பு தோழமைகள். லெங்டனின் கண்கள் ரோஜா நிற மரப்பெட்டியின் மீது விழுந்தன. உடன்பிறப்பு தோழமைகள் கொல்லப்பட்டால் சோனியருக்கு வேறு வழி இருந்திருக்காது. அவர் சாவியை வேறு ஒருவருக்கு தரத்தான் வேண்டும். உங்களை நான் பிடித்து தரும்போது அவர்கள் பார்த்து கொள்வார்கள். இவ்விஷயத்தில் என் வங்கியை வேறு நான் சம்பந்தப்படுத்திவிட்டேன். சோஃபியா வெர்னட்டை முறைத்தாள். எங்களை பிடித்து கொடுக்கும் நோக்கம் உங்களுக்கு இல்லை. அப்படி நோக்கம் இருந்திருந்தால் நீங்கள் எங்களை வங்கிக்கே கூட்டுச் சென்றிருக்கலாம். அதை விடுத்து துப்பாக்கி முனையில் எங்களை நிறுத்தி வைத்திருக்கிறீர்கள்.
உங்கள் தாத்தா என்னை தேர்ந்தெடுத்ததற்கு ஒரே ஒரு காரணம் அவரின் இந்த உண்மையான பாதுகாப்பாக அந்தரங்கமாக வைத்திருக்கத்தான். இந்த பெட்டியில் என்ன இருந்தாலும் காவல்துறை விசாரணைக்கு உட்பட வேண்டிய ஒருவனாக இருக்க நான் விரும்பவில்லை. திரு லெங்டன், பெட்டியை என்னிடம் கொண்டு வாருங்கள். சோஃபியா தலையை படுவேகமாக அசைத்தாள். செய்யாதீர்கள். துப்பாக்கி வெடித்து தொடுவானமாது தலைக்கு மேலே விதானத்தில் பட்டு தெறித்தது. ஒலி முழக்கம் ட்ரக்கின் பின்புறத்தை அசைக்க காலியான குண்டு உறை வண்டியின் தரையில் விழுந்தது. ஐயோ! லெங்டன் உறைந்து போனார். வெர்னட் இப்போது நம்பிக்கையுடன் பேசினார். திரு லெங்டன், பெட்டியை எடுங்கள். லெங்டன் பெட்டியை தூக்கினார். இப்போது அதை என்னிடம் கொண்டு வாருங்கள். வெர்னட் பின்புற பம்பர் அருகே நின்றார். துப்பாக்கியால் அவரை குறிவைத்தார். பெட்டியை கையில் எடுத்தபடி லெங்டன் திறந்திருந்த கதவு அருகே போனார். நான் ஏதாவது செய்தாக வேண்டும். துறவு மடத்தின் கற்சாவியை இப்பொழுது தரப்போகிறேன் என்று லெங்டன் நினைத்து கொண்டார். திறந்திருந்த கதவருகே சென்ற லெங்டன் தான் உயரே இருப்பதை கண்டுகொண்டு அதை பயன்படுத்தி கொள்ள முடியுமா என்று யோசித்தார். வெர்னர் துப்பாக்கியை உயர்த்தி பிடித்திருந்தாலும் அது லெங்டனின் முட்டியளவில்தான் இருந்தது. ஒரு உதை உதை கொடுக்கலாமா? துரதிருஷ்டவசமாக லெங்டன் வெர்னட்டின் அருகே போனதும் ஏதோ அசம்பாவிதம் நிகழப்போவதை வெர்னட் உணர்ந்து சில அடிகள் பின்னகர்ந்து 6 அடிகளுக்கு அப்பால் நின்றார். தொட முடியாத தூரம். வெர்னட் கட்டளையிட்டார். பெட்டியை கதவருகில் வையுங்கள். வேறு வழியின்றி லெங்டன் திறந்திருந்த கதவுகளின் நேர் எதிரே மண்டியிட்டு ரோஜா நிற மரப்பெட்டியை வைத்தார். எழுந்திருங்கள். லெங்டன் எழத் தொடங்கினாலும் அப்படியே இருந்து சுடப்பட்ட தோட்டாவின் உறையானது கதவின் பக்கமாக தரையில் கிடப்பதை பார்த்தார். எழுந்து பெட்டியை விட்டு நகருங்கள். ஒரு வினாடி தாமதித்த லெங்டன் உலோக நுழைவாயிலை பார்த்தார். பிறகு எழுந்து நின்றார். அவர் அப்படி நிற்கும் போதே தோட்டாவின் உறையை ரகசியமாக கதவு மூடும் வாயிலின் விளிம்பில் அதை தள்ளினார். இப்போது முழுவதுமாக எழுந்து நின்ற அவர் பின்னுக்கு நகர்ந்தார். சுவர் பக்கம் சென்று பின்புறமாக திரும்பி நில்லுங்கள். லெங்டன் அடிபணிந்தார். வெர்னட் தன் இதயம் துடிதுடிப்பை உணர்ந்து கொண்டார். துப்பாக்கியை வலது கையில் ஏந்தி குறிப்பார்த்து கொண்டே இடது கையை பெட்டியை நோக்கி கொண்டு சென்றார். அந்த பெட்டி மிக கனமாக இருப்பதை உணர்ந்தார். இரண்டு கைகளும் தேவை. பிடிப்பட்டவர்களின் மேல் கண்களை திருப்பிய அவர் ஆபத்தை கணக்கிட்டு பார்த்தார். இருவரும் மொத்தம் 15 அடி தொலைவில் கார்கோ பெட்டியின் கடைசியில் தனக்கு முதுகை காட்டிக்கொண்டு நிற்கின்றனர். வெர்னர் தன் மனதை தயார்படுத்தி கொண்டார். அவசர அவசரமாக துப்பாக்கியை பம்பர் மேல் வைத்துவிட்டு பெட்டியை இரண்டு கைகளாலும் தூக்கி அதை தரையில் வைத்துவிட்டு உடனே துப்பாக்கியை எடுத்து இருவரையும் குறிப்பார்த்தார். இருவரில் ஒருவர் கூட அசையவில்லை. இம்மியும் பிசகவில்லை. இப்பொழுது கதவை மூடி பூட்டை போட வேண்டும், அவ்வளவுதான்.
தரையில் சிறிது நேரம் வரை பெட்டியை அப்படியே விட்டுவிட்டு உலோக கதவை பிடித்து தள்ளினார். பிறகு நீள்கம்பி தாழ்பாலை பிடித்து கதவை தடார் என்று மூட வைக்க வெர்னட் நீள்கம்பியை பிடித்து இடதுபுறமாக வலித்தார். நீள்கம்பி சில அங்குலம் வரை சென்று பின் நகர மறுத்தது. என்ன ஆயிற்று? வெர்னட் திரும்பவும் அதை வலித்தார். ஆனால் அப்போதும் அது நகர மறுத்தது. பொறியானது சரியாக அமரவில்லை. கதவு முழுவதுமாக மூடவில்லை. ஏதோ ஒன்று கதவு மூடுவதை தடுக்கிறது. வெர்னட் தோள்களால் கதவை மூட முயன்றார். ஆனால் இம்முறை கதவு வெளிப்புறம் வெடித்து திறந்து வெர்னட்டின் முகத்தில் அறைந்து அவரை தரையில் சாய்க்க மூக்கில் வலி எடுத்தது. கையிலிருந்த துப்பாக்கி எகிறி கீழே விழ அவர் முகத்தை மூடிய போது மூக்கிலிருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. அங்கே லெங்டன் எங்கேயோ ஒரு இடத்தில் குதிக்க வெர்னட் எழுந்திருக்க முயற்சி செய்தார். ஆனால் பார்க்கத்தான் முடியவில்லை. அவரின் கண்கள் மங்கலாக தெரிய திரும்பவும் தரையில் விழுந்தார். சோஃபியா எதற்காகவோ கூச்சலிட்டாள். நொடிகள் கரைய வெர்னட்டின் மீது அழுக்கானது மேகமென கவிழ சோர்வு அவரை பேரலை போல சுற்றி கொண்டது. அவர் சரளை கற்கள் மீது டயர்கள் அழுந்தும் சத்தம் கேட்க என்னவென்று பார்த்தபோது ட்ரக்கின் அகலமான முன்புறம் திரும்ப மறுப்பதைக் கண்டார். மரத்தின் மீது பம்பர் மோதும் ஓசை எழுந்தது. என்ஜின் சப்தமிட மரம் வளைந்தது. இறுதியில் பம்பரானது பாதி உடைந்து தொங்கியபடி வெளிவந்து கவச வண்டி திடீரென சாய அதன் முன்புறம் பம்பர் தரையில் தேய்ந்தது. வண்டி சாலையை தொட்டதும் அவ்விரவில் பம்பர் தரையில் தேய்ந்து நெருப்பு பொறிகளை கிளப்பி ட்ரக்கின் வேகத்தில் அதனோடு சென்றது. வெர்னர் ட்ரக் வண்டி நிறுத்தியிருந்த இடத்திற்கு பார்வையை திருப்பினார். மங்கலான நிலவொளியிலும் அவரால் அங்கு எதையும் பார்க்க முடியவில்லை. மரப்பட்டி போயே போய்விட்டது.